பசியோட 10 நாள் போராடினா சாப்பிட்டு 100 நாள் போராடுவோம், 3 வரை போராடுவோம், அவ்வளவுதானே. அதனால நம்ம பசிக்கு உயிருக்கு மதிப்பளிக்கிற ஒரு ஆட்சி இருந்ததுன்னா அதை நம்ம பசியா இருந்து போராடி காட்டணும். அது இல்லை. நம்மளை ஒரு உயிராவே மதிக்காதவர்கள்ட்ட போய் நீங்க எப்படி இதை உணர்த்துவீங்க? தொடர் போராட்டத்தின் மூலம் தான் நம்ம வலியுறுத்த முடியும். நான் எப்பெல்லாம் இருக்குதோ அப்பெல்லாம் வருவேன். நான் மறுபடியும் 5ஆம் தேதி வருவேன். 5ஆம் தேதி வருவேன். எப்படி ஒரு மருத்துவ முகாம் நடத்துவதற்கும் இந்த நிவாரண பாங்கெல்லாம் வந்து எங்களுக்கு எதுவுமே தரல பாருங்க. அரிசி, பருப்பு, காய்கறி எல்லாம் வாங்கி வச்சிருக்கேன். எடுத்துட்டு வருவேன். 5ஆம் தேதி கொண்டுட்டு வருவேன். கொண்டு வந்து யார் யார் மீன் பிடிக்க போக முடியல, வாழ்வாதாரம் இழந்திருக்கோ அது தூத்துக்குடியில கொடுத்துக்கிட்டு இருந்தேன். அப்புறம் இங்கே கொடுக்கணும்னு கொண்டு வந்திருக்கேன். அது கொண்டு தருவேன். நமக்கு தேவை அதிகம், பாதிப்பு அதிகம், எங்களுக்கு வலிமை குறைவு. இருக்கிறத கொடுக்குறோம். உங்க பிள்ளைகள் வச்சுக்கிட்டு அவ்வளவுதான் நான் செய்ய முடியும். அங்க போய் தூத்துக்குடியில போய் அதை இது கொடுக்கும்போது இந்த சகதிகளை நிற்கிறது வசதியா சும்மா டிராக் சூட் பனியனை போட்டேன்னு நான் தானே தெரியல. அங்கிருந்து வர்ற என் பிள்ளைகளை என்ன பண்ணுதுன்னு இந்த பையன் தான் பார்க்க சொல்லி என்னையும் கவனிக்கல. அதை வாங்கிட்டு போயிட்டு தலைவர் அங்க தலைவர் அவர் தானே வாங்க அப்படின்னா சில அம்மாக்களுக்கு தெரிஞ்சிருச்சு நான் யாருன்னு. என்னை கணக்கு வச்சு முத்து ஐயா ஐயா பள்ளிக்கூடத்தை கட்டி கொடுத்துட்டு போயா, ஐயா 4 வீடு இடிஞ்சிருச்சு அதை கட்டி கொடுத்துட்டு போ, எங்களுக்கு ரோடை நல்லா போட்டு கொடுத்துட்டு போ, நான் தான் ஸ்டாலின் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். நான் சொன்னேன், அம்மா நான் உன் மயன். ஏய் என்னடா அண்ணன் பேசிட்டு இருக்கேன், அவர் வருவாரு, அவர் எங்க வர போறாரு, அதனால சிக்கனா சீமான வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கியா, நான் வந்ததான் பிரச்சனை, என்னால முடிஞ்சது எதுவும் அதனால செய்ய முடியும், ஏன்டா என்ன போய் பள்ளிக்கூடம் கட்டித்தானே, நான் எங்கிட்ட போய் பள்ளிக்கூடம் கட்டுறது? இதுதான் என் மக்களுக்கு பாவம், ரொம்ப பாவம். அதனால இது நமக்கு ஒரு கெட்ட பழக்கம் இருக்கு நம்ம இன மக்களுக்கு. அது மீனவர் பக்க பிரச்சனை, அது விவசாயி பிரச்சனை, அது மாணவன் போறான்னா மாணவன் பிரச்சனை, அப்படி இது கிடையாது. இது நம்ம பிரச்சனை, நம்ம இனத்தின் பிரச்சனை, நம்ம மக்களின் பிரச்சனை. அப்படிதான் நீங்க பார்க்கணும். இன்னைக்கு என் ஊர்ல நடக்கிறது நாளைக்கு என் ஊர்ல நடக்காதுன்னு நீங்க உறுதி தர முடியுமா? யாராவது சொல்ல முடியுமா? யாராவது சொல்ல முடியுமா? தமிழனுக்கு ஒரு கேடு கெட்ட பழக்கம் இருக்கு. என்னன்னா, அடுத்த வீட்டு தன் வீட்டு கூரை எரியாத வரை தண்ணி எடுத்துட்டு வர மாட்டேன். அடுத்த வீட்டு கூரை தானே எரியுதுன்னு படுப்பான், இவன் செத்து சாம்பலா தான் கிடப்பான். இவர் தூங்கிடுவாரு.
இங்கே தான் உட்காந்துருக்கேன், உட்காந்துருக்கேன்.
இவருக்கு எச்சரிக்கையே கிடையாது. அந்த வீட்டில் நடப்பது இந்த வீட்டில் ஏன் நடக்காது என்று எவன் விழித்துக் கொள்கிறானோ அவன் தான் விடுதலை அடைவான்.
என் பக்கத்துல நின்று பேசிக்கிட்டு என் நடுவில் மாட்டினுக்கிறேன். நான்
விழிப்புணர்வு தான் விடுதலை முதல் படி.
நடுவில் மாட்டி பேசுகிறேன்.
அதனால இது நம்ம பிரச்சனைன்னு நினைச்சு போறாங்க. நம்ம மண்ணுக்கான பிரச்சனை, நாளைக்கு வரப்போற நம்ம தலைமுறை தம்பி தங்கிகள், நம்ம பிள்ளைகளுக்கான பிரச்சனை, அவனுக்கான வாழ்விடத்தையும் வாழ்வாதாரத்தையும் தேடி வச்சுட்டு போகணும்.
அன்பிற்குரிய தம்பி தங்கைகளே, அருமை பெற்றோர்களே, இந்த பூமி நமதில்லை. நபிகள் நாயகம் சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீ இந்த பூமியில் ஒரு வழிப்போக்கன், ஒரு அந்நியன், நீ ஒரு ஸ்ட்ரேஞ்சர், நீ வந்த அப்படியே போயிடணும். நீ வாடகை வீட்டில் குடியிருக்கிறாய். வீட்டை காலி பண்ணும் போது வீட்டு உரிமையாளர்கிட்ட எப்படி பத்திரமா ஒப்படைப்பியோ அப்படி இந்த பூமியை உன் பிள்ளைகிட்ட ஒப்படைச்சிட்டு போகணும். இது நீ வந்து நீயே வாழ்ந்து தீர்த்து விட்டு போறதுக்கு உனக்கு மட்டுமானதல்ல இந்த பூமி. பூமி மனிதனுக்கு மட்டுமானதும் அல்ல, உலகில் பல கோடிக்கணக்கான உயிரினங்களின் உடைமை இந்த பூமி. அதுல நீயே மொத்த தண்ணியை குடிக்கிறது, நீயே மலையை நொறுக்கிறது, நீயே அதெல்லாம் செய்யக்கூடாது ராஜா. பூமி ஒண்ணுது இல்லை. வழி வழியே வருகிற நம் தலைமுறை தம்பி தங்கைகள், இந்த பிள்ளைகளோடது. அவனுக்கு இந்த பூமியை பத்திரமா வச்சுட்டு போகணும். அவனுக்கு குடிக்க நல்ல தண்ணி, சுவாசிக்க நல்ல காற்று, உண்ண நஞ்சில்லாத உணவு, இது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு வச்சுட்டு போகணும். அது நம்ம காலத்திலே நின்று போராடுறோம்னா என் பிள்ளை படிக்க போகுமா, இங்க இருந்து போராட்ட காலத்துல நின்று போராடுமா சொல்லுங்க? அதனால இதுக்கு ஒரே தீர்வு தான் எங்களுடைய கோரிக்கை. நாங்க அதை இதெல்லாம் பேசல. நீ எத்தனை ஆயிரம் டன் அமோனியாவையும் சேமிச்சு வை, நீ வெளியீடு, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஆலை இழுத்து மூடு, அதான் எங்களுக்கு நிரந்தர தீர்வு. நீ கொஞ்சம் கொஞ்சமா அப்படி கட்சியை விட்டு கட்சியை விட்டு நாங்க போராடுறோமா இல்லையா, அந்த இழப்புக்கேற்ப ஒரு நிவாரணம் தாரோம், அதெல்லாம் நீயே வச்சுக்க, மூடிட்டு போ, அவ்வளவுதான் எங்களுக்கு. அரசு தலையிட்டு இந்த நச்சு ஆலைகளை மூடுற வேலையை செய்யணும். இதை தொடர்ந்து போராட வேண்டிய நிலைமைக்கு எங்களுக்கு நிர்பந்திக்காதீங்க, தள்ளாதீங்க, தள்ளாதீங்க. அதுதான் நாங்க வைக்கிற கோரிக்கை. அதை ஒரு 4 நாள் விட்டா போராடிட்டு, ஏன்னா 5வது நாளா நடந்துகிட்டு இருக்கு, 5 நாளைக்கு மேல இன்னும் ஒரு 5 நாள் விட்டா போராடிட்டு அப்படியே சோர்வடைஞ்சு போயிடுவாங்கன்னு எங்க போராட்டத்தை நீர் கடிச்சு நீர் கடிச்சு அப்படியே நகர்த்தி நகர்த்தி விட்டு பழக்கப்பட்டவர்கள். கொஞ்ச நாள் போராடுவாங்க, அப்புறம் போயிடுவாங்க, கொஞ்ச நாள் போராடுவாங்க, அப்படியே போயிடுவாங்க, அப்படியே இவங்க பழக்கப்பட்டவர்கள். இப்ப 5 நாளா போராட்டம் நடக்குதுல, ஒரு அதிகாரி ஒரு மாவட்ட ஆட்சியர் வந்து கலந்து பார்ப்போம், இருங்க பேசுவோம், நீங்க ஒரு 5 பேர் ஒரு குழுவா வாங்க, 32 ஊரா 32 ஊருக்கு ஊருக்கு ஒரு பிரதிநிதி வாங்க, பேசுவோம், அது பேசி இது பண்ணுவோம், நீங்க போராட்டத்தை கைவிட்டுருவாங்க, பேசி ஆலயம் மூடுறது, நீங்க என்ன கோரிக்கை வைக்கிறீங்களோ அதை நிறைவேற்றணும்னா என் மக்கள் கலந்து போயிடுவாங்க. ஆனா அப்படி ஒண்ணு நீங்க வரலையே, அப்ப நீங்க எந்த அளவுக்கு எங்களை மதிக்கிறீங்க?
காவல்துறையிலிருந்து இன்னைக்கு தான் வந்து தகவல் கொடுத்துருக்காங்க காலையில. நாளைக்கு இந்த 33 கிராம குழுவை கூப்பிட்டு
ஏன் இன்னைக்கு கொடுத்துருக்காங்கன்னா, நேற்று தெரியும் நான் வர்றேன்னு இன்னைக்கு.
அதான்.
இப்ப நாளைக்கு திருப்பி வருவேன்னு சொல்லிட்டு போறேன்ல, அதுக்குள்ள வேலை நடக்கும், இப்ப நடக்கும். அதனால அது தைரியமா இருங்க, ஒன்றும் பயப்படாதீங்க. உங்க புள்ள நான் இருக்கேன், நான் இருக்கிற வரை இவங்க எல்லாம் ஓட்டுக்காக வருவாங்க, நான் நாட்டுக்கான. நீங்க போட்டா போடுங்க, போடலைன்னா போங்க. போன தடவை நின்று நீங்க போடல, ஆனா எல்லா பிரச்சனைக்கும் நான் தான் வந்து நிற்பேன். அவன் வரமாட்டான், அவன் வரமாட்டான். இப்ப சொல்றாங்க விஜயகாந்த் ரொம்ப நல்லவர், அவரை விட்டுட்டீங்க. இப்ப கீழே ஒருத்தன் போடுறான், ஒருத்தர் இருந்து கத்திருக்கேன், அவனையும் விட்டுறாதீங்க அப்படின்னு. அந்த கதை தான் இது. அதனால என் அருமை பெற்றோர்களுக்கு, என் அன்பு தம்பி தங்கைகளுக்கு, என் உறவுகளுக்கு நான் சொல்லுவேன், தைரியமா இருக்கு, நம்மளை மீறி ஒன்றும் நடக்காது. இந்த ஆட்சியாளர்கள் மூடலைன்னா இந்த ஆட்சி நிரந்தரம், இன்னொரு ஆட்சி நிரந்தரம்லாம் சொல்லாதீங்க, மாறும். புரட்சி என்பது ஒரு தலைகீழ் மாற்றம், மாற்றம் என்பது மானுட தத்துவம். மாறாது என்ற சொல்லை தவிர மற்றவை அனைத்தும் மாறிவிடுங்கிறான் மார்க்ஸ். மேலே இருக்கிறவன் கீழே வருவான், கீழே இருக்கிறவன் மேலே போவான். இன்னைக்கு வீதியில் நின்று போராடிக்கிட்டு இருக்கிற ஒரு நாள் அதிகாரத்துக்கு வருவான், அதிகாரத்தில் இருந்து ஆட்சியில் ஒரு நாள் வீதிக்கு வருவான். அதுதான் புரட்சி. புரட்சி எல்லாத்தையும் புரட்டி போடும். பெரிய கரும் பாறையை சிறிய கடப்பாறை வச்சு புரட்டி போடுகிற முயற்சிக்கு பேர் தான் புரட்சி. இந்த ஆளை பெரிய கொம்பாதி கொம்பை ஆளையா இருக்கலாம், ஒரே பூட்டு ஒரு நாள் மாற்றனா இல்லையான்னு மட்டும் பாருங்க, அது நடக்கும்.
10ஆம் வகுப்பு படித்தவரா நீங்கள்? நீங்களும் மத்திய அரசு பணியில் சேரலாம். SSC நடத்தும் MTS தேர்வில் பங்கேற்று வெற்றி வாகை சூடுங்கள். சன் IAS academy நடத்தும் SSC MTS தேர்வுக்கான பயிற்சியில் இன்றே இணைந்து பயிற்சி பெறுவீர், வெற்றி பெறுவீர். தொடர்புக்கு 9952920001, 7397355517.